Hi friends, welcome to Me Garden. Friends, இது வந்து எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம். பெண் பிள்ளைகள் உங்கள் வீட்டில் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இது ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டுக்காக நான் சொல்லலைங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இது நாங்கள் வா நான் வாங்கி யூஸ் பண்ணினனால உங்களுக்கு இந்த வீடியோவை உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த கார் மிஸ்ஸி அப்படின்றது ஒரு நாப்கின். இது வந்து பேண்டி டைப்பில் வருது. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா டூ ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ் ஆகுது. அஞ்சு பேட் இருக்கும். ஸோ அந்த ஃபஸ்ட்டு டூ டேஸு அதிகமாக ஸ்ட்ரெயின் ஆகுறவங்களுக்கு ஸோ இந்த பேண்ட்டி வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு நாளைக்கு நாலு ரெண்டு மூணு நாலுன்னு மாற்றுறதை விட ஸோ இது பார்த்திங்கன்னா ஒன்றே போகிறோம், நல்லாவே வந்து அந்த ஸ்ட்ரெயினை அப்சர்வ் பண்ணிடுது. ஃபுல்லாகவே உள்ள காட்டனு. இது எக்ஸல்லேருந்து டபுள் எக்ஸல், அதுக்கப்புறம் உங்களுக்கு உங்களோட சைஸ் என்னன்றதை பார்த்து நீங்கள் ஆர்டர் பண்ணலாம். இது அமேசானில் நான் ஆர்டர் பண்ணி வாங்கினேங்க. ஸோ எந்த ரேஷஸ் அண்ட் இச்சஸ் எல்லாம் எதுவுமே கிடையாது. உள்ளே நல்ல ஒரு சாஃப்ட்டு, ஸோ அன்கம்ஃபர்டபுளான ஒரு ஃபீலே கிடையாதுங்க. ஸோ ரொம்பவும் சேஃப் அண்ட் செக்யூராக இருக்குது. கண்டிப்பாக பாருங்கள். இது இப்போ நம்ம க வீட்டில் இருக்கிற பெண் பிள்ளைகளுக்கு முக்கியமாக அவசியமான ஒன்று ஒரு விஷயம். ஸோ ஸ்ட்ரெயின் ஆகவே ஆகாது. அதே மாதிரி ஒயிட் பெட்ஷீட் சேலஞ்ச் கூட இது பண்ணிக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா நான் அதாவது யூஸ் பண்ணும்போது அது ஒரு எயிட் ஹவர்ஸ் வந்து நல்லாவே வந்து தாங்கக்கூடியதாக இருக்குது. உள்ளேயும் வந்து ஒரு நல்ல ஒரு காட்டனாக பண்ணியிருக்கிறாங்க. ஸோ நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நம்ம பிள்ளைங்கள தைரியமாக அனுப்புகிறதுக்கு நம்ம இந்த ஒரு ப்ராடக்டை வாங்கி கண்டிப்பாக நீங்கள் வந்து கொடுங்க. நல்லா இருக்குது, யூஸ் பண்ணி பார்த்ததுனால சொல்கிறேன். ஓகேவா? ஸோ சேஃப் அண்ட் செக்யூருங்க. ரெண்டாவது பா எப்படி சொல்கிறது, லைட் வெயிட்டு, கொஞ்சம் எக்ஸ்பென்சிவான ஒரு நாப்கின் தான் இது. பட் இருந்தாலும் சேஃப் அண்ட் செக்யூராக இருக்குது. இந்த ட்ராவல் பண்ணுறவங்களுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அடிக்கடி சேஞ்ச் பண்ணணும், பேட் சேஞ்ச் பண்ணணுன்ற அவசியம் இருக்காது. பா வேர் பண்ணுறதுக்கும் கம்ஃபர்டபுளாக இருக்குது. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? நான் நினைக்கிறேன் இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதோட லிங்க்கை நான் வந்து எங்கள் அமேசான் லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வேணுன்றவங்க வாங்கிக்கோங்க. ஓகேவா? ஸோ இந்த பயனுள்ள தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? நம்ம வீட்டில் இருக்க பெண் பிள்ளைங்களை பாதுகாப்போடு நம்ம அனுப்புறதுக்கு நம்ம தாங்க ஒரு எஃபர்ட் போடணும். அதனால் நீங்கள் இந்த மாதிரிப்பட்ட நல்ல ஒரு ப்ராடக்டை வாங்கி பிள்ளைங்களுக்கு யூஸ் பண்ண கொடுங்க. மார்க்கெட்டில் நிறைய ப்ராடக்ட் வந்தாலும் ஸோ இது வந்து அனுபவம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, யூஸ் பண்ணி பார்த்ததில் பிடிச்சிருந்ததை நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் லைக்ஸையும் கமெண்ட்ஸையும் எனக்கு கொடுங்க. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான பயனுள்ள தகவலை கண்டிப்பாக வர நாட்களில் உங்களுக்கு கொடுப்பேன். ஓகேவா? அது வரைக்கும் take care and bye. Thank you.